ஒரு வகையான வாழ்க்கை அமைப்பாகவும் கூட இருக்கு. நீண்ட நெடுங்காலத்துக்கு சின்ன விஷயங்களாக போராடி கொண்டிருப்பாங்க. இது அந்த காலத்திலிருந்து ஒரு நிலை. அந்த நிலையை சுட்டி காட்டத்தான் சொல்லிருக்குது. இது ஒரு கருத்து. இன்னொரு கருத்து, மூணாவது கருத்து, படையெடுப்பு தானே சொல்லிருக்கு. அது எல்லாத்துக்கும் என்ன காரணம்? ஏன் அப்படியான ரத்தம் சிந்திர நிலைமை காணப்பட்டது? என்றால் அல்லாஹ் மறந்து வாழ்ந்தமையும் செல்வத்தின் மீது கொண்ட பற்று, அதான் காரணம். அந்த வகையான ரத்தம் சிந்த நிலைமைக்கு இந்த ரெண்டு தான் காரணம். இங்க பின்னால சொல்ற இன்னல் இன்சான் ரப்பிஹி லகனூத் வ இன்னஹு அலா தாலிக லஷஹீத் வ இன்னஹு லிஹுப்பில் கைரி லஷதீத். செல்வத்தின் மீது கொண்டிருந்த பற்று தான் காரணம். சரிதானே? அதான் இந்த மூணாவது கருத்து. நாலாவது கருத்து என்னன்னா காட்சி பொருத்த பாடு. நாலுமே தப்சீர்கள் உள்ள கருத்தை, நாலுமே இந்த என்ன உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல தேவையில்ல. ரசூலுல்லாஹ் இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்லல, ஹதீஸ் இல்லை இது ஒன்று. சரியா? சஹாபாக்களும் கருத்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இப்படித்தான் கருத்து வேறுபாடு, ஒவ்வொரு ஆளும் ஒரு ஒரு கருத்து, வித்தியாசமான ஒவ்வொரு கருத்து சொல்லியிருக்கு. எல்லாம் தொகுத்து பார்த்தா இந்த நாலு கருத்து வருது இன்றைக்கு வரை. நாலாவது கருத்து என்ன? காட்சி பொறுத்த பாடுல என்னது? இந்த மனிதன் உலகத்துல வாழும் போது இப்படி வாழுவான். இந்த பதில வருது, இந்த மாதிரி வாழுவான். செல்வத்தின் மீது பற்று கொண்டு அல்லாஹ் பற்றி மறந்தவனாக நன்றி கெட்டவனாக அப்படியே அதுல மூழ்கி வாழுவான். மூழ்கி வாழ்ற நேரம் திடீரென்று உலகம் அழிஞ்சு மாசர் வழி தோன்றும். அப்பதான் மனுஷன் விழிச்சு கொள்ளும், விழிச்சு தடுமாறி போவான், குழம்பி போவான். இதுதான் இந்த உலக வாழ்க்கை மாசர் வழி. இது எப்படி அதுக்கான ஒரு காட்சியை காட்டு, அதை காட்சியாக சொல்றதாக இருந்தால் இந்த படையெடுப்பு சொல்லலாம். படையெடுப்பை பற்றி சொல்றத பாருங்க, எப்படி சொல்லிருக்குன்னா, ஃபல் முகீராத்தி சுபுஹன், அதிகாலையில் படையெடுத்து போறது. அதிகாலையில் படையெடுத்து போய் ஒரு கூட்டத்திற்கு நுழையிறன்னு போட்டிருக்கு. இந்த ஃபவசத் நபிஹி ஜம், ஒரு கூட்டத்தில் போய் நுழை. அதிகாலையில் படையெடுத்து போனால் அந்த அதிகாலையில் இருக்கிறாக்கள் எப்படி இருப்பாங்க? அமைதியாக தான் இருப்பாங்க. எதிர்பாராத படையெடுப்பு நிகழ்ந்தால் எல்லாரும் குழம்பி போவாங்க. ஒன்று ரெண்டு பேர் அப்படி எழுப்பி கொண்டு மெல்ல வார நேரம், அது எந்த விதமான எதுவும் இல்லாத நேரம். அந்த நேரத்தில் படையொன்று போய் தாக்கினால் மக்கள் எல்லாம் குழம்பி போவாங்க, சிதறி குழம்பி நிறைய பேர் செத்து அப்படியான ஒரு தடுமாற்று நிலை ஒன்று வரும். அப்ப அந்த தடுமாற்று நிலையை ஒத்ததுதான் மஹ்ஷர் வழி. அந்த காட்சியை இங்க சொன்னது, இதுக்கு பொருத்தி சொன்னது. இது ஒரு காட்சி, படையெடுப்பு காட்சி. பின்னால் இருக்கிற இந்த பகுதி அதுக்கு பொருத்தி சொன்னது. சுப நேரத்தில் இருக்கிற ஆக்கள் மாதிரி தான் மனிதன் இப்படி வாழ்ற, செல்வத்தின் மீது பற்று கொண்டு அல்லாஹ் மறந்து நன்றி கெட்டவனாக அதிலே மூழ்கி வாழ்ற ஒரு வகையான மயக்க நிலையெல்லாம் மனுஷன் நிற்கிறான் உலகத்துல வாழும்.
போதை வந்த மாதிரி, மறுமை ஒன்று இல்லாத மாதிரி அதில் மூழ்கி எந்த விதமான எண்ணமும் இல்லாமல் முழுக்க உலகத்திலே வாழ பார்க்குற மாதிரி சாப்பாடு, வீடு, குழந்தை, புள்ள குட்டின்னு அப்படியே மூழ்கி வாழ். உண்மையில அப்படித்தானே இருக்குது, முழுக்க மூழ்கி வாழ், ஒரு வகையான குடித்த போதை மாதிரி இருக்கிற. திடீர்னு உலகம் அழிஞ்சு திடீர்னு செத்து போவான் மனிதன். செத்து போகிற நேரம், செத்து போய் நீண்ட நெடுங்காலம் கபூர்லேருந்து எழும்புற நேரமும் திடீர்னு தான் எழும்புவான். உண்மையில் அவனுக்கே ஒரு ஒரு ஆச்சரியமாகவும் குழப்பமாகவும் தான் இங்கே எழுப்பி விட்டோட கொஞ்ச நேரத்துக்கு என்னன்னு விளங்காது. நேரம் போய்தான் இதுதான் விஷயம்னு விளங்கும். சூரத்து யாசின்ல வார மாதிரி மண்பாசனா மின் மர்கதினா சொல்லுவார். யார் எங்களை தூங்கி நடத்திலிருந்து எழுப்பிட்டான்னு கேட்பான். மறுபடியும் எழுப்பிடணும் ஆரம்பத்தில் கொஞ்ச நேரம் எடுக்கும் புரிஞ்சு கொள்றதுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி. தூங்கி எழுப்பினா நீண்ட காலம் அப்படித்தான் நீங்கும். அப்போ அந்த கருத்தை உணர்த்துறது தான் இந்த காட்சி. இந்த காட்சியை வைத்து அல்லாஹ் இந்த கருத்தை உணர்த்து. இதுதான் நீங்க சொல்ல வர கருத்துன்னு சொல்ல. இதுதான் இந்த சத்தியத்துக்கான 4 பொருள்.
உஸ்தாத், இப்ப இதுல சத்தியத்துக்கு செல்வத்தின் மீது பற்று தான், அந்த பற்றை வச்சு தான் மனிதன் நன்றி கெட்டவன் வந்திக்குது அல்லாஹ்.
ஓ ஓ
அந்த பற்றும் அந்த காட்சிப்படுத்துகிற அந்த மூணு ஆயத்தையும் எடுத்தால், நாலு சத்தியத்தையும் எடுத்தால், அது ஒரு தீவிர தாக்குதல்கள் விளங்குதானே அது காட்சிப்படுத்துகிறது.
ஓ ஓ ம்
இந்த மாதிரி தீவிரமாக செல்வத்துல பற்று கொண்டு ஈடுபட்டு வந்தவ
இல்லை இல்லை, என்ன சொல்ல வரேன்னா இந்த ரெண்டு பாதி ஒன்று என்னது, குதிரைப்பட படையெடுப்பு, மகிஷர், அதுக்கு தான் ஒப்பிட்டுது. சரியா? அந்த இதை எதுக்கு உட்பட்ட அந்த மனித கூட்டம், சுப நேரத்தில் இருக்கிற மனித கூட்டம் அதான் இது. விளங்குதா?
அப்படி ஒரு கருத்து இருக்காது. அந்த தாக்குதல் அமைப்பும் அந்த செல்வத்துல பற்றும் அந்த ரெண்டு தீவிரமாக ஒரு யுத்தத்துல தாக்குற போல இந்த செல்வத்துல பற்றுல எல்லையை மீறி தீவிரமாக அந்த குழம்பு இது.
ஓ ஓ அப்ப என்ன பிரச்சனைடா எனக்கு இந்த பின்னால சொல்ற கருத்து இருக்கானே மகிஷர் வெளி, இதையும் சேர்த்து எடுக்கிறது தான். அதாவது இந்த படையெடுப்பு இவர்கள் மீது நிகழ்ற மாதிரி தான் இந்த மகிஷர் வெளி நிகழும். இங்க சொல்றது இந்த மனித கூட்டம் எப்படி சுப நேரத்தில் அமைதியா தூங்கிண்டிக்குமோ அல்லது மெல்ல மெல்ல எழுப்பி வருமோ அது மாதிரி தான் மனுஷனும் அந்த போதை எழுக்கிறார். செல்வத்தின் மீது கொண்ட பற்றுல இதுக்கு நன்றி செலுத்தணுமே, இதுக்குள்ள கடமைகள் என்னது, இதெல்லாம் படுதில்லை மனசுக்கு, அப்படி வாழ்ற. அதைத்தான் நீங்க சொல்ல வந்த இந்த காட்சி பொறுத்து தான் இங்க சொல்ல வந்த விஷயம்.
சரியா? நான் நினைக்கிறேன் நாலாவது தான் பொருத்தம் கூட, மற்ற மூணும் அவ்வளோ கருத்துக்கு ஒத்து வருது இல்லை, தனியாயிரு தனிப்பட்டு போகுது. இந்த பின்னால வார கருத்துக்கெல்லாம் ஒத்து வருது இல்லை. அது மஹ்ஷர் வெளி இதோடு சம்பந்தப்பட்ட பகுதிக்கு முன்னுக்கு இருக்கிற அந்த மூணு கருத்தும் அவ்வளோ தூரம் பொருத்தம் இல்லை. அப்ப இந்த சூறாலிருந்து விளங்குற கருத்து என்னடா, எங்களுக்கு தெளிவாக சூறா சொல்லாட்டியும் செல்வத்தை முதன்மைப்படுத்தி விளங்கப்படுத்திருக்கு மனுஷன் அல்லாஹ் மறந்து வாழ்வதற்கு அதுதான் காரணம் சொல்ற, அதுதான் முதன்மைப்படுத்தி சொல்றது. இந்த இன்னல் இன்சான ரப்பிஹி லகனூத் என்று சொல்லிட்டு பின்னால வ இன்னஹு லிஹுப்பில் கைரி லஷதீத் சொன்னது அதுதான். மனிதன் செல்வத்தின் மீது பற்று கொண்டவனாக வாழ்றான், அதை முதன்மைப்படுத்தினால தான் மனுஷன் இப்படி நன்றி கெட்டவனாக இருக்கிறான் என்று சொல்றதுதான் இந்த வசனத்திலிருந்து வழங்குறது. ரெண்டாவது, இந்த வசனம் வைன்னஹு அலா தாலிக லஷஹீத் என்ற வசனம் எதை காட்டுது? மனிதன் நடத்த, மனிதன் நடத்த அதுக்கு சான்றா இருக்குது. எதுக்கு? நன்றி கெட்ட தன்மை. சரியா? வைன்னஹு அலா தாலிக லஷஹீத், அவன் அதற்கு சாட்சியாக இருக்கிறான். ஷஹீதன சாட்சி, சாட்சியாக இருக்கிறான். எதுக்கு? நன்றி கெட்ட தன்மை. மனிதன் நன்றி கெட்டவன், அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான் என்பதற்கு அவனே சாட்சியாக இருக்கிறான். அப்படின்னு அவனை நடத்தையை காட்டுது, அவன் நன்றி கெட்டுத்தான் வாழ்றான்னு சொல்லு. சரியா? அதாவது செல்வத்துல மீது கொண்ட பற்றின் காரணமாக செல்வத்துக்குள்ள கடமைகளை மறந்துடுற. செல்வம் ஒரு ஆளுக்கு வந்தால் என்னென்ன கடமைகள் வருமோ அதை மறந்துடுற. ரெண்டு மாதிரி மறக்கிறான். எப்படி? ஒன்று, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், திரும்ப செல்வத்தால சக மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை எல்லாம் விட்டு. செல்வம் வந்தோடனே அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் செல்வத்தின் மீது மூழ்கி அதை சேகரிக்கிறதுலேயும் அதை பாதுகாக்கிறதுலேயும் அதை முதலிடுவதிலையும் அதை வச்சு வியாபாரம் செய்வதிலையும் இதுகளில் மூழ்கி அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்லாம் விட்டுவிடுற. தொழுகையோ என்ன வணக்க வழிபாடுகளோ எல்லாம் விட்டுரு. இன்னொரு பக்கத்தால செல்வத்தால ஏனைய மனிதர்களுக்கு உதவணுமே, அந்த செல்வத்தின் மீது உள்ள கடமைகளை விட்டுரு. இதைத்தான் அந்த வைன்னஹு இந்த இன்னல் இன்சான் ரப்பிஹி லக்கனூத் என்ற வசனம் அதான் குறிக்கும். அதுக்கு அவனே சான்றாக இருக்கிறான், இனி அவன் நடத்த அதை காட்டு என்றதான் அந்த கருத்தை குறிக்கும். சரி, இப்ப மாஷர் வெளின்ற பகுதியை நாங்கள் பார்த்தா அதை நாங்கள் ஒன்று காண்றோம் என்ன, இதா புசிர மாஃபில் குபூர். இந்த வசனம் மனிதர்கள் மண்ணறையிலிருந்து எழும்பி வருவாங்க சொன்னதானே. அதாவது கபரெல்லாம் சிதறி போ, மனிதர்கள் மேலெழும்பி வருவாங்க. ஒரே கபூர்லேருந்து எத்தனை ஆயிரம் பேர் வரணுமே, அப்போ கபரெல்லாம் சிதஞ்சி உடைஞ்சி போகும், மனிதர்கள் மேலெழும்பி வருவாங்க. இதைத்தான் இதா புசிர மாஃபில் குபூர் என்ற வசனம் சொல்லும். வந்ததுக்கு பிறகு இப்ப விசாரணையே சொல்லுவோம். போன சூறா விட போன சூறாலே மீக்காது அப்படித்தானே. எப்படி இருக்குண்டா, இந்த பூமி சாட்சியாக இருக்குமென்று இருக்கு. யோம இதின் துஹத்திசு அஹ்பாரஹா பி அன்ன ரப்பக அவ்ஹாலஹான்னு சொல்ற. எப்படி விசாரணை நடக்கும்? பூமியை சாட்சியாக இருந்து எல்லாத்தையும் காட்டி கொடுக்கும். நாங்கள் போன கிளாஸ்ல பார்த்த மாதிரி இங்க என்ன சொல்லிருக்குண்டா, இந்த சொல்ல பாய்ச்சது வஹுஸ்ஸில மா ஃபிஸ் சுதூர், வஹுஸ்ஸில மா ஃபிஸ் சுதூர், உள்ளங்களில் இருப்பவைகள் சேகரிக்கப்படும். அசலண்டா அதான் கருத்து. அப்ப இத கடுமையான சொல்லால பாய்ச்சு, அசல என்ற சொல்ல சொல்லாம ஹஸ்ஸல பாய்ச்சு, சேகரிக்கிற வேலை கொஞ்சம் கடுமையா நடக்கும்னு காட்டுறது நான் சொல் காட்டு. அப்ப என்ன பொருள் இது? அதுக்குதானே? ஓ, என்ன பொருள்?
நினைச்சதெல்லாம் செயற்பாட்டில் நினைச்சதெல்லாம் இருக்கும்.
வரும்.
பின்னணி
ஓ சரியா? அதாவது மனிதன் செய்யக்கூடிய எல்லா செயல்களும் அப்படியே அடுமனதில் பதிவாகும். மனித செயற்பாடுகள் எல்லாமே அப்படியே பதிவாகும் அடிமனது. ஆழ் மனப்பதிவுன்னு சொல்லுவோம் நாங்கள். ஆழ் மனப்பதிவுன்னு சொல்றது இப்போ மெஸ்மர் செஞ்சு ஆளை தூக்கத்தில் போட்டால் கீழே உள்ள எல்லாம் மேலே வரும், எல்லாமே பேசுவோம். அல்ல ஹிஸ்டீரியா மாதிரி ஒரு நோய் ஒன்று வந்தால் அடிமனர் உள்ளெல்லாம் வெளியில் கொட்டும். இப்போ அதைத்தான் அல்லாஹ் இங்கே சொன்னதாக இருக்கும், ஹுஸ்ஸில மா சுதூரன்னு சொல்லி. அப்போ அந்த இதுலேயும் கூட சைக்காலஜிலையும் கூட ஒரு பகுதியில் சொல்ற இப்படி, கடல்ல ஆழத்தில் சில நேரங்களில் அந்த ஐஸ் மலை கப்பல்கள் போகிற நேரத்தில் இந்த மேலுக்குள்ள சின்ன துண்டு மட்டும்தான் தெரியும் ஐஸ் மலையில். ஒரு பெரிய ஒரு பாதி கீழுக்கு மேலாடு தெரியும், ஒரு சின்ன ஒரு துண்டு. அதை பார்த்தோன்னு விலையும் கொள்வாங்க, கீழுக்கு ஒரு ஐஸ் மலை உண்டு இக்கின்னு சொல்லி. இது மாதிரி தான் மனுஷன் மனம். இன்னும் சைக்காலஜி சொல்லுவாங்க. மேலே இருக்கிற மனசு இவ்வளவு தான், சின்ன ஒரு துண்டு தான், கீழுக்கு தான் அவ்வளோ இருக்கும். ஆக சின்ன வயசுலேருந்து நினைச்சது, செஞ்சது, பேசினது, கண்ட காட்சி எல்லாம் ஆள் மனப்பதிவுகளாக அப்படியே இருக்கும். மனுஷனுக்கு உண்மையில் ஒன்றும் மறக்கிறில்லை, ஈக்கிது உண்மையில் எல்லாத்தையுமே கீழிருந்து மேலே எடுக்கல.
சரியா? அதுதான் உண்மை. அப்ப அதைத்தான் அல்லாஹ் இங்க சொல்ற ஹுஸ்ஸில மா ஃபிஸ் சுதூர். பதிவுட இன்னொரு மெத்தட் இது. மனுஷ செயல்கள் எண்ணங்கள் எல்லாம் பதியப்படும் என்பதற்கு இன்னொரு மெத்தட் இது. ஒன்று உலகம் முழுக்க போன சொன்ன அந்த போன சூறால வந்தது மாதிரி அப்படித்தானே? அதாவது யௌமைதின் துஹத்திசு அஹ்பாரஹா பிஅன்ன ரப்பக அவ்ஹாலா. பூமி முழுக்க பதிஞ்சிருக்கு, எல்லாம் காற்று மண்டலத்தில் அவ்வளவும் பதிஞ்சிருக்கு. பூமி அப்படியே எடுத்து காட்டும், காட்சியாக வசனமாக சொற்களாக எடுத்து காட்டும். அது ஒரு பதிவு. இன்னொரு பதிவு என்னண்டா, மனுஷன்லே இருக்குது அப்படி அவனோட மனசுல அப்படியே எல்லாம் பதிஞ்சு போயிடும். அதை எடுத்தால் அதெல்லாம் வெளியில எடுத்தா செஞ்செல்லாம் வெளில வந்து அதை எடுக்க கஷ்டம் உண்மையில். இன்றைக்கு எடுக்கிற எப்படி அதை ஆழ்மான பதிவுகளை கூட எடுக்கலும். எப்படி எடுக்கிற? மெஸ்மரிசம் செஞ்சே எடுக்கணும், மாலை மயக்கத்தில் போட்டால் எடுக்கணும். கொஞ்சம் கஷ்டமான வேலை. எனவே நான் இந்த சொல்ல பாவிச்சோம், ஹுஸ்ஸிலன்னு பாவிச்சோம். சாதாரண சொல்ல பாவிக்க நான் சொன்னேன் உங்களுக்கு. இப்ப கசர கசர சொன்னோம், அது மாதிரி தான் ஹசல ஹசல சொல்ல பாவிச்சது. ஹுஸ்ஸில மாஃபி சுதூர். அப்ப பதிவு எப்படி எல்லாம் இருக்கலாம்னு அல்லாஹ் இங்க சொல்லுவார். அப்ப மனித செயல்கள், அவனோட நடத்தைகள், அவனோட எண்ணங்கள், அவனோட பேச்சுகள் எல்லாமே பதியப்படுகின்றன என்றது சரி தெளிவான ஒரு விஷயம். எத்தனையோ வகையில் அதை விளங்கப்படுத்தலாம். முன்னால சொன்ன சூறா மாதிரி சொல்லலாம், இந்த சூறால சொல்ற மாதிரி சொல்லலாம். அதான் ஹுஸ்ஸில மா ஃபிஸ் சுதூர். உள்ளத்தில் இருக்கிற எல்லாம் சேகரிக்கப்படும் என்றால் இதுதான் பொருள். வேற மாதிரி பொருள் சொல்லவே இயல உண்மையில். வேற எப்படி சொல்ல? இதுதான் என் கருத்து, ஹுஸ்ஸில மா ஃபிஸ் சுதூர். எனவே இன்ன ரப்பஹும் பிஹிம் யௌமைதின் லகபீர். அல்லாஹ்வுக்கு அந்த நாளில் இந்த மனிதனை பற்றி மிக தெளிவாக தெரிந்திருக்கும். எல்லாம் எடுத்தாச்சு, அவனையும் சேகரித்து எடுத்தாச்சு, அவன்டே உள்ளத்தில் இருந்து வேற எங்கேயாலும் இந்த அல்ல. அப்படித்தானே? ஆழ் மன பதிவுகள் தானே உண்மையான மனிதன். வெளித்தோற்ற மனிதனை காட்டி உண்மையான மனுஷன் யாருன்னா இந்த ஆழ்மன பதிவுகள்.
செஞ்சதுக்கு பின்னணி எல்லாம் உங்களுக்கு தெரியும்.
இப்போ உள்ளுத்தை வெளித்தோற்ற நடத்தைகளை விடவும் உள்ளுக்கு இருக்கிறதா உண்மையான மனுஷன். உண்மையான மனுஷன். நாங்கள் வெளியில நிறைய மறைச்சிக்குவோம், ஏனைய மனிதர்களுக்குள்ள நிறைய மறைச்சிக்குவோம். ஆனால் உண்மையில அடி மனசுல அதெல்லாம் இருக்கும். எத்தனையோ ஆசைகள், எண்ணங்கள், கோபதாபங்கள், வெறுப்புணர்வுகள் எல்லாமே அடியில் அப்படியே இருக்கும். பெரிய ஒரு மலை ஒன்று மாதிரி இருக்கும். அது வெளில தெரியாது. உண்மையான மனுஷன் யார் என்றால் அவன் தான் உண்மையான மனுஷன், உள்ளுக்கு இருக்கிறவன். அதனால நான் சொன்னேன் இன்ன ரப்பஹும் பிஹிம் யௌமைதின் லகபீர்ன்னு சொல்லி நல்லா தெரிஞ்சிருக்கும் அல்லாஹ்வுக்கு யார் ஆள்னு சொல்லி. ஆழ்மன பதிவுகள் தான் உண்மையாகவே மனுஷன்.
வெளித்தோற்ற மல்ல உண்மையான மனுஷன். சரியா சொன்னா உண்மையான மனுஷன் வெளித்தோற்றம் அல்ல. உண்மையிலே அவர் தொழுகையில மிச்சம் ஈடுபாடு கொண்டவர், சரியான ஆசை உள்ளவர். அது எங்கேக்கும் ஆழ்மன பதிவுல அப்படி வந்தா தான் சரியாக வரும். இப்போ உதாரணமா ஒரு சஹாபி ரசுல்லாவிடத்துல வந்து சும்மா இந்த கருத்தை விளங்குறது, ஒரு சஹாபி ரசுல்லாட்ட வந்து சொன்னாங்க, நான் தூங்கி கொண்டிருக்கும் போது ஒரு கனவு கண்டேன். எப்படின்னா, எனக்கு முன்னால் ஒரு மரம் ஒன்று இருந்து அது திடீர்னு சுஜூ செய்து இந்த துவாவை வச்சுன்னு ஒரு துவா ஒன்று ஒதுக்கி காட்டினார் ரசுல்லாட்ட. அப்ப ரசுல்லா கேட்டுட்டாத அதே துவா வந்து ரசுல்லாவும் சுஜூ செஞ்சாங்க, ரசுல்லாவும் சுஜூ செஞ்சாங்க அதே துவா ஒதுக்கி. அப்ப இது என்னது அந்த கனவு? ஆழ்மன பதிவு வரும். தொழுகையும் வணக்க வழிபாடும் ஆழ்மன பதிவாயிட்டு அதே கனவா வந்து திரும்ப. அப்படித்தானே? அந்த எண்ணம் தான் கூட, அந்த எண்ணமும் அது பற்றிய இதுகள் தான் கூட. எனவே திரும்பவும் கனவாக வந்து இதைத்தான் இங்க சொல்றேன். அப்ப ஆழ்மன பதிவுகள் தான் சரியான மனிதன், உண்மையான மனுஷன், வெளித்தோற்ற மனுஷன் இல்லை. சரியா? அப்ப அதெல்லாம் வெளியில வரும். ஹுஸ்ஸில மாஃபி சுதூர், எல்லாம் வெளியில வரும். அதான் இந்த சூறா சொல்ற.
நல்ல எண்ணங்களை பதிய வைக்கணும்.
ஓ, நல்ல எண்ணங்களை பதிவு. அதான் உண்மையான மனுஷன். உண்மையாகவே ஒருவர் தன்னை மாத்திரண்டா கருத்து என்னண்டா, ஒவ்வொரு விஷயத்தையும் ஆள் மனசு கொடுக்கும், அதான் உண்மையில மாத்திரம்.
ஒவ்வொரு கான்ஃபரன்ஸ்லையும் ஒன்று கடிச்சிட்டா சரி. இந்த
எப்படி?
ஒவ்வொரு கான்ஃபரன்ஸ் பள்ளியில் நடக்க செல்ல அடிச்சுட்டா சரி ஒன்று.
இல்லை, முதல் உஸ்தாத் இதை முதல் இருக்கிறத வெளியே போடுறதுக்கு ஒரு வழியை பார்க்கணும்.
ஓ, மோசமானவர்கள்.
அதை வெளியே போடுறது எப்படி?
ஓ, அதை வெளியில போடுறவங்க கூட இப்படித்தான். அதாவது ஒரு ஒரு அதுக்கு சொல்ற ஒரு வகையான தியான நிலைக்கு வரணும். தியான நிலைக்கு அதுக்கு என்ன சொல்றாரு சைக்காலஜி, தியான நிலைக்கு வர. சரியா? அதுக்கு வந்தால் ரிலாக்ஸா உட்கார்ற என்ன செய்யணும், ஒவ்வொரு நாளும் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ரிலாக்ஸா உட்காரும். உட்கார்ந்து நான் இந்த சில வசனங்களை சொல்லி உள்ள துள்ளுள்ளெல்லாம் வெளியில் உடையது, அதே மாதிரி உள்ளுக்கு போடும். தூங்குற நேரம் ஆகவே நல்ல மாதிரி, தூங்க போற நேரம் ஆகவே அது நல்ல.
யோகா செய்யணும்னு சொல்றது.
யோகா செய்யறேன்னு சொல்றேன், நான் சொல்றேன் எனக்கு மருந்து யோகா செய்யறேன்னு சொல்ற அர்த்தம். உண்மையில இந்த தொழுகையெல்லாம் அதுதான், நாங்கள் சரியா தொழாதான் உள்ள பிரச்சனை. உண்மையிலே தொழுகை ஒரு வகையான தியானம், முழு மனசு அப்படியே அந்த அதுக்குள்ள ஈடுபாடு காட்டினால், ஒருமுகப்படுத்தினால், தொழுகையில முழுக்க ஒருமுகப்படுத்தி அப்படியே நின்றால் அது உண்மையில மனப்பதிவாக மாறும்.
சிக்கல் என்ன, நாங்கள் ஈடுபாடு காட்டல, அது ஒருமுகப்படுத்தல, மனுஷன் அங்கு மிஞ்சிக்கு திரியிற மனுஷன், அதான் பிரச்சனை.
அதுதான் கூட.
ஏத்திகாஃபும் அதுதான். ஏத்திகாஃப்னு சொல்ற உண்மையா அதுதானே ஏத்திகாஃப். ஏத்திகாஃப்னு என்ன சொல்லுங்களேன்? முழு உலக வேலையெல்லாம் அப்படியே ஒதுக்கிட்டு சாப்பிட்றது குடிக்கிறது புள்ள குட்டி கரைச்சல் எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு போய் குந்திடுறோம். ஒரு ஒருத்தர் குந்தி முழுக்க எல்லாத்தையும் விட்டு அதுலேயே மூழ்குற. மூழ்கி 2 நாள் 3 நாள் 10 நாள் 5 நாள் இருந்தால் இப்போ அப்படியே மனப்பதிவாக மாறும், எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். ஆனால் ஏத்திகாஃபை நாங்கள் எப்படி குழப்பிட்டோம்னா கூட்டா ஏத்திகாஃப் இருக்க தொடங்கிட்டோம். உண்மையில அப்படி ஒன்று இல்லை, கூட்டாளத்தில் குழப்பிடும். குழப்பமா இல்லையா? நீங்கள் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கதைச்சி அது எல்லாம் பேசி கீசி எல்லாம் குழப்பிடும். அதான் நான் வந்து பிரச்சனை. தனித்தனியத்தான் உண்மையிலே ஏத்திகாஃபிக்கும், அடுத்த ஆளுக்கு டிஸ்டர்பிக்கப்பட. இது என்ன செஞ்சிருந்தா அதையும் குழப்பம். எல்லாரும் சேர்ந்து கூட்டா உட்கார்ந்து ஒரு குரூப்பாக கதைச்சி பேசி ஏத்திகாஃபில் அசல் நோக்கம் போயிட்டு. ஏத்திகாஃப் என்பது அந்த தியானத்தை நீண்ட காலத்துக்கு சேரும். அது இப்படித்தானே மனுஷன் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு முறை அந்த முழு வாழ்க்கையை மட்டும் அப்படியே ஒதுங்கி ஃபுல்லாக இறங்கணும். ஒன்றில் இறங்கினா ஃபுல்லாக அந்த இறை உணர்வுகள் இதெல்லாம் வந்து வெளில வரணும்.
ஒரு 40 நாள் போனா சரி, ஒரு 40 நாள் போனா சரி.
போனால் சரி, ஆனால் அதை அப்படி பயன்படுத்தும்.
40 நாள் சரியா ஈக்கணும் எதுக்காப்புல.
அதான் சிக்கல் பிரச்சனை. எங்கடா அதுதான் முழுக்க அதில் அந்த மாதிரி இருக்கணும், இருந்து சரி வந்துடும். இப்போ இந்த கடைசி 10 எத்திகாஃப் தானே அப்படி இருக்கணும், அந்த மாதிரி இருந்தால் சரி. இப்போ ரசூலுல்லா உதாரணமாக ஹிரா குகை போனோம். அது அதுதான் இதுதான் விஷயம். முழு மனித சந்தடி எல்லாத்தையும் விட்டு மலை உள்ளு போய் குந்தி, இப்போ ஒரு சத்தமும் கேட்காது காதுக்கு, ஒன்று பாருங்க. அப்போ முழு தியானத்தில் அப்படியே ஒருமுகப்பட்டு உட்காரு, யோகா தான் நிறையா. அப்படி உட்கார்ந்தா தான் இதை செய்ய, அதான் விஷயம். அப்போ குர்ஆன் இங்க சொல்ல வரேன்னா மனுஷன் என்ன செஞ்சாலும் அதெல்லாம் மனப்பதிவாக அடியில் அப்படியே அதை அப்படியே வெளியில் எடுத்தா சரி, வெளியில் எடுத்து காட்டினா சரி, நீ செஞ்சதெல்லாம் இதுதான், பதிவு செஞ்சா நீக்கிய முழுக்க அந்த அமைப்பு அப்படியே எல்லாம் மனசுக்கு கொடுத்தீங்க. பூமியை கொடுத்திக்கிற மாதிரி பூமியிலெல்லாம் பதிவாது, முன்னால் சூறால சொன்ன மாதிரி மனுஷன்லையும் பதிவாது எல்லாம். மறுமையில விசாரணை என்னது இதுதான். அப்போ நான் அந்த மலாய்க்கத்துகள் எழுதுறாங்கன்னு சொல்றது பெருசாக என்னத்தையும் ஒன்று யோசிச்சு கொள்ள தேவையில்லை. அப்படியே சயின்டிஃபிக்கலி முழு உண்மை, மறுக்கவே இயலாத முழு உண்மை. அப்படித்தானே? ஹுசிலமாஃபி சுதூர் குர்ஆனே தெளிவாக சொல்லுது. இப்படித்தான் விசாரணை. முன்னால சூறால சொல்லிச்சு ஒரு மேத்தட்டை, இன்னொரு சூறால சொல்லு. இப்போ பேசுறதுக்கு என்ன இங்கே முழுக்க முழுக்க உண்மை. அதைத்தான் இந்த சூறா சொல்ல வந்த. அப்போ குர்ஆன் இந்த ரெண்டு சூறாலையும் சொல்ல வந்த கருத்து என்னன்னா, இந்த கருத்தை உறுதிப்படுத்து. அதாவது மறுமையில அல்லாஹ் இங்க பதிவு செஞ்சு அதை அப்படியே காட்டுவான்.
இது மனசுல பட்டாலே போதும், மர்ம நாள் நம்பியாச்சு, அவ்வளவுதான். அப்படித்தானே? இங்க அப்படியே மனிதன் செயல்கள் அனைவரும் பதிவாகின்றன. மறுமையில் அப்படியே அது விசாரணைக்கு வரும். ஒரு அணு அளவும் அதில் விடுபட மாட்டாது. இதுதான் இந்த ரெண்டு சூறாவும் சொல்ற விஷயம். இனி போதும், இது அப்படியே மனசுக்கு எடுத்தால் இதுதான் மர்ம நாண்டு விளங்கி. எனவே அந்த சூறால சொன்ன எப்படி ஒரு அணு அளவு நன்மையோ அணு அளவு தீமையோ கவனத்துல கொள்ளுன்னு சொன்ன. இந்த சூறால சொன்ன உலக வாழ்க்கையில மூழ்கி நன்றி கெட்டவனா வாழ்ந்துராது, அவ்வளவு. அப்படித்தானே? அங்கால ஒரு அணு அளவேனும் தீமை செய்யாது. எப்படி தீமை நடக்கும்னு இங்க சொன்ன. அதாவது உலக வாழ்க்கையில அப்படியே பட்டுல மூழ்கி நன்றி கெட்டவனாக வாழ்ற. இதுதான் நீங்க ரெண்டும் சொல்ல வந்த கருத்து. அதோட நாங்கள் அந்த சூறாவை முடிப்போம்.